sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை, பங்குனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், ஏகாதசி திதி பகல் ஒரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. அவிட்டம் நட்சத்திரம் இன்று மாலை ஆறு மணி ஆறு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே தாராபலனுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த உயரிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவரும் ஒரு பொருளை வாங்குவதற்கோ அல்லது விற்பதற்கோ அல்லது வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற எந்த துறையில் இருக்கிறீர்களோ அந்த துறை மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் புதிய ஒன்றை அறிமுகப்படுத்தவோ அல்லது ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து வெற்றிகள், பணவரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பதினொன்றாம் இடத்துல மங்கள யோகத்தோடு சந்திரன் இன்றைக்கு அருமையான அமைப்பில் இருக்கிறார். எதிலும் துடிதுடிப்பு, வீரம், விவேகம் போன்ற அமைப்புகளில் பட்டன்று எதையும் செய்யக்கூடிய சாதிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு எல்லாத்துலேயும் நல்லதுகள் நடக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சகோதரர்களிடமிருந்து இன்னைக்கு நல்ல விதமான தன்மைகள், சந்திரனும் செவ்வாயும் இன்றைக்கு சேர்ந்திருக்கிறதுனால இன்றைக்கு அண்ணன் தம்பி அக்காள் தங்கை உறவு முறைகள் மிக அற்புதமாக இருக்கும். அதை போலவே எதுலேயும் இன்னைக்கு ஒரு லாபம் கிடைக்கும். எந்த இடத்துல ஜெயிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான அடையாளங்கள் இன்றைக்கு மேஷராசிக்கார இளைய பருவத்தினருக்கு தெரியக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பிள்ளைங்களை பற்றியோ அல்லது அண்ணன் தம்பிகளை பற்றியோ இன்றைக்கு குறையில்லாத ஒரு நிலைமை பெரியவர்கள் ஒரு அறுபது வயது கடந்தவர்கள் எல்லாருக்குமே இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு மகிழ்வான ஒரு சந்தோஷங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அந்த வாய்ப்புகளை அப்படியே நீங்கள் உபயோகப்படுத்திக்கக்கூடிய நிலைமைகள் பெண்கள் அனைவருக்குமே இன்றைக்கு உண்டு. ஒரு முப்பது வயதுகளில் இருக்கக்கூடிய பெண் மக்கள் அனைவருக்குமே வேலை தொழில் அமைப்புகளில் இன்றைக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ரொம்ப நாளாக உறுத்தி கொண்டிருந்த ஒரு விஷயத்தை, இந்த விஷயத்தை செய்யவே முடியலையே, இதை இப்படி எப்படி டேக்கிள் பண்றது, இந்த விஷயத்தை எப்படி அணுகுவது, அணுகி ஜெயிப்பது என்பது போன்ற ஒரு நிலையில குழப்பி கொண்டிருந்த ஒன்றை அப்படியே நீங்கள் முறையாக அணுகி அதன் மூலமான வெற்றிகள், சந்தோஷங்கள், நிம்மதிகள் போன்றவைகளை அடையக்கூடிய அற்புதமான மாற்றமுள்ள நல்ல நாள் மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியோடு பத்தாம் இடத்துல சந்திரன் சேர்ந்திருக்கக்கூடிய சிறப்பான ஒரு நாள். மூன்று பத்தாம் அதிபதிகள் இன்றைக்கு ஒன்றாக இணைந்திருப்பது ஒரு நிலையில தொழில் முயற்சிகள் எல்லாம் பலிக்கக்கூடிய அமைப்புன்றதை காட்டுது.
ஒரு நல்ல வேலை கிடைக்கும். வேலையை மாற்றலாமான்ற எண்ணங்கள் பலிக்கக்கூடிய அமைப்பு. ஒரு குறுகிய பயணம்னு சொல்லுவோம். ஒரு ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் மாநிலத்திற்குள்ளேயே அல்லது பக்கத்தில் ஏதாவது ஒரு ரெண்டு மாவட்டம் தள்ளி ஒரு பயணம் போகிறது. அதன் மூலமாக அந்த பயணத்தில் ஒரு நல்ல அறிமுகம் கிடைக்கிறது. இன்றைக்கு போகக்கூடிய பயணம் அத்தனையும் அப்படியே இயல்பாகவே வெற்றியாக மாலை ஐந்து மணிக்கு பிறகு நடக்கக்கூடிய தன்மை. ஒருத்தரை பார்க்க போகிறோம், அவர் பார்க்க போகிறதுனால அவர் அங்கே இருக்கணும் இல்லையா? அவர் திடீர்னு பார்க்க போகிறோம், சொல்லி வச்சுக்கிட்டு பார்க்க போனால் அவர் பாட்டில் எஸ்கேப் ஆயிடுறாரு. அதனால் திடீர்னு போய் தான் கையும் களவுமாக பிடித்து ஏதோ ஒரு நிலையில் அவர்கிட்ட இருந்து காரியத்தை சாதித்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு திடீர் பயணத்தின் அமைப்புகள் இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் பயண மேன்மை கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வியாபார பெருமக்களே இன்னைக்கு கூடுதல் லாபங்கள் வரக்கூடிய தன்மை. வியாபாரம்லாம் நல்லா தாங்க நடக்குது, லாபத்தை தான் காணும் என்கின்ற மாதிரியான அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள், அல்லது முன்னர் செஞ்ச தவறுனால ஒரு கடனை வாங்கிட்டோம் அல்லது ஒரு வீண் விரயமாகி போச்சு, அதற்காக வட்டிகள் கட்டுகிறேன், அதற்காக இப்போது சம்பாத்தியம் போய்கொண்டிருக்கிறது என்கின்ற நிலைகளில் இருக்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு கூட நல்லவைகள், பொருள் வரவு, லாபம் தங்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு மனம் சற்று சந்தோஷமாக இருக்கக்கூடிய இயல்பான நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஒரு மூன்று வார காலமாகவே எல்லா ஒரு விஷயமும் இழுபறியா இருக்கு இல்லையா? ராசிநாதன் பலவீனமாக இருக்கிறார். ஆக அந்த அமைப்புல ஒரு இழுபறியாக இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் இன்றைக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதற்போலவே நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். பொதுவாகவே ஒரு அறிவின் மூலமாக, புத்திசாலித்தனின் மூலமாக எதையும் சாதிக்கக்கூடிய, ஜெயிக்கக்கூடிய, அதன் மூலமாக பொருள் வரவு வரக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு ஒரு குடும்ப ஆனந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாளை சொல்லலாம். போட்டிகள், எதிரிகள் அனைவருமே நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு எதிர் விளைவு இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எதிரி வந்து அப்படியே விலகி போவது என்பது வேறு, அதே எதிரி மனம் மாறி உங்களுக்கு நண்பராக மாறுவது என்பது வேறு இல்லையா? அது மாதிரியான ஒரு எதிர்பாராத திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு இன்றைக்கு சொந்த ஊர் ஞாபகங்கள் அதிகமாக வரும். சொந்த ஊர்ல வீடு கட்டலாமா, சொந்த ஊர்ல இடம் வாங்கலாமா என்பது போன்ற அமைப்புகளில் குழப்பத்தில் இப்படியும் அப்படியும் இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் நிரந்தரமான தீர்வுகள் எடுக்க கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. தந்தை வழி உறவுகள்கிட்ட இருந்து இன்றைக்கு நல்ல விதமான பலன்கள், ஆதரவுகள் கிடைக்கும். சித்தப்பாமார்கள், பெரியப்பாமார்கள், அத்தைமார்கள் போன்றவர்களிடம் இன்றைக்கு அனுகூலமாக, அணுக்கமாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது மிதுன ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்னைக்கு. அதிலே அவர் தேய்பிறை அமைப்பு தான். அமாவாசையை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். கூடுதலாக சனியோடு சேர்ந்து பாபத்துவமாக இருக்கிறார். ராஜயோகாதிபதி செவ்வாயோடு சேர்வது அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு அல்ல. என்ன இருந்தாலும் இன்றைக்கு மனம் சற்று குழப்பமாகவே இருக்கும். பொதுவாகவே பாபத்துவமான சந்திராஷ்டமம் அன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா எழுந்திருக்கும் போதே, அதிகாலையிலிருந்து படுக்கையிலிருந்து எழுந்திருக்கும் போதே ஒரு மாதிரியாக உடல் அசதி, மனச்சோர்வு போன்றவைகள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அது இன்றைக்கும் நாளைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு நீடிக்கும். முக்கியமான ஒரு விஷயம், எந்த ஒரு விஷயத்திலையும் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்ப உரிமையாக யாராவது ஒருத்தர்கிட்ட ஒரு பேசி நட்பையோ உறவையோ இழக்கக்கூடிய அமைப்புகள் இந்த ரெண்டு ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு நாளில் வரும். ஆகவே கொஞ்சம் பேச்சு அமைப்புகளில் கவனமாக இருக்கணும்.
பணம் கொடுக்கல் வாங்கல மிகப்பெரிய அளவில் கொஞ்சம் யோசனையாக இருக்க வேண்டிய, கொடுக்கல் வாங்கல எதிலும் நிதானமாக இருக்க வேண்டிய நாள். அதே போலவே சமூக ஊடகங்களில் அறிமுகம் இல்லாதவர்களை இன்றைக்கு அறிமுகப்படுத்திக் கொள்வது, அல்லது மனசு விட்டு அவங்கக்கிட்ட தெரியாத்தனமாக ஏதாவது பேசிடுறது, வாட்ஸ்அப் மெசேஜில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது, ஓடிபி கேட்டு வருகின்ற தொலைபேசி அழைப்புகளை முழுக்க முழுக்கவே அப்படியே பிளாக் பண்ணிடுறது, அவாய்ட் பண்ணுறது மாதிரியான பணம் கொடுக்கல் வாங்கல்கள்லையும் சில முடிவுகளை எடுப்பதிலையும் தயக்கமாக இருக்கின்ற ஒரு அமைப்புகளையும் கொஞ்சம் விலகியே இருக்க வேண்டிய நாளாக, சந்திராஷ்டம நாளாக அமைந்திருக்கிறது கடகத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல இன்றைக்கு அற்புதமான மங்கள யோகம் ஏற்பட்டிருக்கிறது. கணவன் மனைவி உறவு இதுவரைக்கும் சீர்கெட்டு இருந்த நிலைமைகள் எல்லாத்தையும் நீங்களே அப்படியே சீர்படுத்திக்கிறதுக்கான ஒரு அமைப்பு. நம்முடைய மனைவி தானே ஏதோ ஒன்று கேட்டாங்க, ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்க, என்ன இருந்தாலும் என்னுடைய குடும்பத்தில், என்னுடைய உடலில், என்னுடைய மனதில் அவர் பாதி இல்லையா? அப்போ ஒரு பெண் செய்தால் நம்ம எதையும் பொறுத்து போகணும் இல்லையா? ஒரு ஆணாதிக்க மனப்பான்மை எப்பவுமே இருக்கணுமா என்ன? இந்த மாதிரியான சிந்தனைகள் ஆளுமை திறம் மிக்க சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு வரும். ஆகவே மனைவியிடம் கனிவு காட்ட வேண்டிய, கருணை காட்ட வேண்டிய நல்ல நாளாக இந்த நாள் சிம்மராசிக்கார ஆண்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. அதன் மூலமாக பாதி பிரச்சனைகள் தீர்ந்து குடும்ப ஒற்றுமைகள் மேலோங்கி இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக ஏழாம் இடத்து சந்திரன் செவ்வாய் சேர்க்கை இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தெற்கு நோக்கிய லாபங்கள், தெற்கு நோக்கிய அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய அமைப்பு, தெற்கிலிருந்து தென் மாவட்டங்களிலிருந்து சொந்த ஊரிலிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய அமைப்பு, சிலருக்கு குலதெய்வ தரிசனம் போன்ற அமைப்புகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல இன்றைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு ஈடுபாடுகள் வரக்கூடியது. ஒரு நிலையில் அந்த கோவிலை கட்டாமல் விட்டிருக்கிறோம், அல்லது குடும்பத்தாரோடு பங்காளிகளோடு சேர்ந்து இதற்கான ஒரு பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கலாம் என்பதற்கு கூட இந்த நாள் வெள்ளிக்கிழமையும் அதுவுமாக ஒரு மங்களகரமான விஷயத்தை ஆரம்பித்து வைக்கலாம் என்கின்ற அமைப்பில் ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல நாள் சிம்மத்தினருக்கு இன்று. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ஆறாம் பாவகத்தில் அமர்க்கலமான சேர்க்கை ஏற்படுகிறது. சந்திரன், சனி, செவ்வாய் மூன்றுமே இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு சுப அமைப்பு. லாபாதிபதி இன்றைக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிறார். ஆறுக்குடையவரும் அங்கேயே இருக்கிறார். உங்களுக்கு மிகப்பெரிய எதிர்ப்புகளை கொடுக்கக்கூடிய எட்டாம் அதிபதி இன்றைக்கு இரண்டு பேருக்கு நடுவில் சிக்கியிருக்கிறான்னு சொல்லலாம். என்னங்கையா நடக்கும்? உங்களுடைய எதிரி உங்ககிட்டையும் நண்பர்கிட்டையும் சிக்கிக்கிற நாளாக இந்த நாள் இருக்கும். ஒருத்தரையே சமாளிக்க முடியாது, இதில் ரெண்டு பேர் வந்து சேர்ந்துட்டாங்க, இவரை எப்படி நம்ம சமாளிக்கிறதுன்னு உங்களுக்கு பிடிக்காதவர் இன்றைக்கு உங்களை விட்டு அப்படியே விலகி தோற்று போய் ஓடக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கண் திருஷ்டி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, யாரோ எனக்கு செய்கின்ற வினையை வைத்து விட்டார்கள், செய்யாத வினையை வைத்து விட்டார்கள் என்பது மாதிரியான மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு தெளிவுகள் கிடைக்கக்கூடிய சிறப்பான யோக நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு இன்றைக்கு வடமாநில அமைப்புகளிலிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய தன்மை, போட்டித் தேர்வுகள், இன்டர்வியூக்கு இது வரைக்கும் போய்கிட்டே இருக்கிறேன், ஆனால் எதுவும் சக்ஸஸ் ஆகலை, இன்றைக்கு அந்த சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பு இந்த வாரத்திலேயே நடக்கக்கூடிய அமைப்பு. இந்த வெள்ளிக்கிழமையிலிருந்து அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள் ஏதேனும் ஒன்றில் நீங்கள் ஜெயிக்கின்ற அத்தனை அமைப்புகளும் உருவாக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண்கள் அனைவருக்குமே ஒரு சிறப்பு நன்மைகளுங்க. வீட்டிலையும் சரி, தொழில் இடங்களையும் சரி, உங்களுடைய உயர்வு அத்தனையும் மதிக்கப்படக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது கன்னிக்கு இன்று.
துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட நாள் இன்றைக்கு. அதிர்ஷ்டமும் செயலும் இன்றைக்கு இணையும். அதிர்ஷ்டம் மட்டும் இருந்தால் பத்தாது, செயல் திறமையும் இருக்கணும் இல்லையா? எனக்கு இன்றைக்கு யோக நாளாக இருக்கிறது, அப்போ நான் படுத்து தூங்கிக்கிட்டே இருந்தேன்னா எனக்கு யோகம் பக்கத்திலே வந்து அம அத்தனையும் கொடுத்து விடும் என்பது போன்ற ஒரு மனப்பான்மைகள் இருந்தால் அது சரியாக வராது இல்லையா? அப்போ அதிர்ஷ்டமும் இருக்கணும், செயல் திறமை, நடவடிக்கை என்று சொல்லப்படக்கூடிய ஒரு செயல் அமைப்பும் இருக்கணும் இல்லையா? இது ரெண்டும் ஒன்றாக இணையக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்குமே வெற்றிகள் பக்கத்திலேயே இருக்கிறது. நாம் தான் கொஞ்சம் முயற்சி பண்ண வேண்டும், அதை முயற்சி பண்ணால் நல்லபடியாக நடந்துரும் என்கின்ற எண்ண உறுதிப்பாடுகள் கிடைக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் இருக்குது. பிள்ளைகளை பற்றிய கவலைகள் இன்றைக்கு தீரும். என்னதான் இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் செல்போனும் கையுமா பிள்ளைகள் இருந்துக்கிட்டே இருக்கு. நான் இப்படிலாம் சின்ன வயசுல செல்போனும் கையுமா இல்லவே இல்லை அப்படின்னு சொன்னால் எப்படி நகைப்பிற்கிடமாக, நீங்கள் பிறக்கும்போது செல்போனே இல்லையே, நீங்களும் பிறந்திருந்தால் இந்த செல்போன் யுகத்தில் பிறந்திருந்தால் இப்படித்தான் செல்போனை வைத்துக் கொண்டிருப்பீர்கள் என்பது போன்ற சமாதானங்கள் மனதிற்குள்ளே வரக்கூடிய, பிள்ளைகளை பற்றி என்னதான் இருந்தாலும் இவர்கள் புத்திசாலிகள் என்கின்ற ஒரு உயர்வு மனப்பான்மை வரக்கூடிய ஒரு யோக நாளாகவே இந்த நாள் துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு பள்ளி சம்ம சம்பந்தப்பட்ட, கல்லூரி சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்புல எந்த விதமான குழப்பத்தை எதை தேர்ந்தெடுப்பது என்பது போன்ற அமைப்புகளில் குழப்பம் தீரக்கூடிய நல்ல நாள் என்று. விருச்சிகராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானத்தில் இன்றைக்கு சந்திரமங்கல யோகம் ஏற்படக்கூடிய சிறப்பு நாள். யோகாதிபதிகளான இருவர் இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு நல்ல அமைப்பில் இருக்கிறாங்க. பத்தாம் இடம் இன்றைக்கு முழுத்தன்மையோடு இருக்கிறது. பத்தாம் இடம் வலுத்தாலே ஜீவன அமைப்புகளுக்கு ஒரு வழிகாட்டுதல் பிறக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஒரு நல்ல வேலைக்காரர்கள் அமைவது, நல்ல உதவியாளர்களோ பங்குதாரர்களோ அமையிறது. ஒரு காசு கொடுத்தா கூட, இவ்வளோ சம்பளம் கொடுத்தா கூட ஒழுங்கான வேலைக்காரர்கள் அமைவது இப்போது அரிதாகிடுச்சு இல்லையா? இந்த மாதிரியான அமைப்புகளில் உங்களுக்கு மனதிற்கு பிடித்த உதவியாளர்கள், வேலைக்காரர்கள் அமையக்கூடிய ஒரு சுபமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மாணவ பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கு ஒரு நல்ல விதமான கல்வி மேன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. எதிர்காலத்தில் என்ன கல்வி சரியாக இருக்கும், இதை படிக்கலாமா அதை படிக்கலாமான்றதுல ஒரு அப்பா அம்மாவோடையோ அல்லது வயதிற்கு வயது முதிர்ந்த ஒருவருடைய அனுபவ வழிகாட்டுதல்களின் மூலமாகவோ இன்றைக்கு குழப்பங்கள் தீரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. நான்காம் இடம் நான்காம் பாவகம் எப்பொழுதெல்லாம் வலுக்கிறதோ, சந்திரன் எப்போதெல்லாம் அதனோடு சம்பந்தப்படுகிறாரோ அப்போது வீடு வாகன விஷயங்கள் நன்றாக இருக்கும். அம்மா கிட்ட இது வரைக்குமே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க, அம்மா இதை செஞ்சு கொடுக்க மாட்டேன்றீங்க, அதை கொடுக்க மாட்டேன்றீங்க, இது கொடுக்க மாட்டேன்றீங்க, இந்த மாதிரியான அம்மாவோடு மன வருத்தத்தில் இருந்தவர்கள் அனைவருக்குமே தாய் என்கின்ற தெய்வம் எதை செய்தாலும் எதை கொடுத்தாலும் நமக்கு சரியாகவே கொடுக்கும் என்கின்ற ஒரு தீர்க்கமான அறிவுகள் கிடைக்கக்கூடிய யோக நாள் விருச்சிகத்திற்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு இன்று. தனுசு ராசிக்காரர்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். நற்பெயர் கிடைக்கும். எந்த இடத்துல பேரை இழந்துட்டோமா நினச்சிட்டிங்களோ, அல்லது எந்த இடத்துல பேர் கெட்டு போகுமோ அப்படின்னு நினச்சிட்டிங்களோ, அந்த இடத்துல இப்போ ஒரு திடீர் திருப்பு முனைகள் ஏற்படும். இவர் தப்பு பண்ணலைங்க, இவர் சரியாகத்தான் செஞ்சார், நானே ஐ விட்னஸ், நானே கண்ணால் பார்த்தேன், அல்லது என்கிட்ட இப்படித்தான் பேசினார், இவர் தான் இதை தப்பாக சொல்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கடந்த ரெண்டு அல்லது மூணு வாரமாக கலங்கடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம், இந்த இடத்துல ஸ்லிப் ஆயிட்டோமோ, அல்லது இப்படிப்பட்ட வார்த்தையை சொன்னது தப்போ, அல்லது இப்படிப்பட்டவரை நம்பினது தப்போ, இந்த மாதிரியான எதையோ ஒன்றை இழந்துவிடப் போகிறோமோ என்கின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு இரண்டு மூன்று வாரங்களாக நல்லவைகள் நடக்காத அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் இன்றிலிருந்து ஆறுதல் தரக்கூடிய விஷயத்துல எதுவும் கைமீறி போகாது, நம்முடைய பெயர் கெட்டு போகாது என்கின்ற நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு புத்துணர்ச்சி மிக்க நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. சந்திரனும் செவ்வாயும் இன்றைக்கு மூன்றாம் இடத்தில் சேர்ந்திருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பு. எதையும் நீங்கள் சமாளித்துக் கொள்ளலாம், சாதிக்க முடியும் என்கின்ற உள்ளுக்குள்ளேயே ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய நல்ல அமைப்பு. அதே போலவே இன்றைக்கு தம்பி தங்கைகளை பார்த்தீங்கன்னா கை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. என்ன இருந்தாலும் அண்ணன் இப்படி இருக்கிறாரு, அக்கா இப்படி இருக்கிறாங்க, நம்ம நம்ம அவங்க பங்குக்கு அவங்கள எதையாவது ஒரு இதை கை தூக்கி விடக்கூடிய சில விஷயங்களை செய்ய வேண்டும் என்கின்ற இளைய சகோதர மனமாற்றம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் தனுசுக்கு இன்று. மகர ராசிக்காரர்களுக்கு குடும்ப ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் முகம் பார்த்து பேச முடியாத நிலைமையில, நீங்கள் இப்படி தப்பு பண்ணிட்டீங்க, நான் இப்படி தப்பு பண்ணிட்டேன், குடும்பத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார கஷ்டங்கள், மன கஷ்டங்கள் அத்தனைக்கும் நீங்கள் இப்படி தவறாக பண்ணதான் என்கின்ற மாதிரியாக ஒருவரோடு ஒருவர், ஒருவர் மீது ஒருவர் இப்படியே குற்றம் சாட்டி கொண்டிருந்த அத்தனை நிலைகளும் இன்றைக்கு அப்படியே படிப்படியாக மாறக்கூடிய அமைப்பு. என்ன இருந்தாலும் என்னுடைய வீட்டுக்காரர் இல்லையா, என்ன இருந்தாலும் என்னுடைய மனைவி இல்லையா, இந்த மாதிரியான ஒரு சமாதான போக்கு நிலவக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமையும். இது அப்படியே குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருக்குமே சொல்லலாம். அண்ணன் தம்பியாக இருக்கலாம், பங்காளிகளாக இருக்கலாம். ஒரு நிலையில நீரடித்து நீர் விலகாது என்கின்ற அமைப்பில் குடும்ப ஒற்றுமை நிலவக்கூடிய ரெண்டு பேருமே சேர்ந்து கைகோர்த்து எதையாவது பண்ணணும்னா நம்ம ரெண்டு பேருக்குமே நல்லது, பிரிஞ்சு கிடந்தா எதிராளிக்குத்தான் நல்லது. இந்த மாதிரியான ஒரு விழிப்பு உணர்வுகள், மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கிறது. பணம் வரக்கூடிய வழிகள் கூட இப்போது தெரியக்கூடிய அமைப்பு தான். கடந்த ஒரு ரெண்டு மூணு மாசமா படிப்படியாக நன்றாகவே இருந்து வருகிறீர்கள். இந்த வருட கடைசியிலிருந்து அத்தனை துன்பங்களும் விலகிவிடும் என்பதற்கான ஆதார உருவாக்கங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு குழப்பம் தேர்ந்து தன்னம்பிக்கையை எடுக்கக்கூடிய சிறப்பான நாள். ராசியில் இன்னைக்கு செவ்வாய் இருக்கிறனால கொஞ்சம் கோபம் தான் வரும். அந்த கோபத்தை கொஞ்சம் அடக்கிற அமைப்பில் இன்றைக்கு செவ்வாய் சந்திரன் இணைவு ஏற்படுது. முதல்ல கோவப்பட்டுருவீங்க, அதுக்கப்புறம் நீங்களே அடித்தவரே அணைப்பது போல சமாதானப்படுத்துவது போல அந்த இடத்துல நீங்களே தாழ்ந்து போவீங்க. முதல்ல கோவப்படுவதும் அதற்கு பிறகு அந்த இடத்துல கொஞ்சம் தாழ் நம்முடைய நிலையை குறைத்து கொள்வதுமான ஒரு குழப்ப நிலைமைகள் இன்றைக்கு கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஏற்படும். ராசியிலே சனி இருக்கிறார் இல்லையா, நான் குறிப்பாக நட்சத்திர அடிப்படையில் சொல்லிடுறேன்ல, சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு கடுமையான பிரச்சனைகள் இப்போது ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த வருஷம் பிறந்ததுலேருந்தே அப்படியே குழப்பத்தில் தான் இருக்கிறீங்க. அதுலேயும் ஒரு முப்பது வயதுக்காரர்களுக்கு அப்படியே மெல்ல மெல்ல என்ன செய்வது ஏது செய்வது என்பது போன்ற ஒரு கண்ணை கட்டி காட்டில் விட்டார் போல இருக்கக்கூடிய அத்தனை நிலைமைகளும் இப்போது லேசாக அப்படியே வழி தெரியுதே, இப்படி போயிடலாமா அப்படி போயிடலாமா, இந்த பிரச்சனையை இப்படி முடிக்கலாமா, அல்லது இப்போது இருக்கின்ற ஒரு ஒரு எந்த ஒரு பண பிரச்சனையும் இந்த மாதிரி பண்ணலாமா, வேலை கிடைக்காத நிலைமையை எப்படி செய்வது, அல்லது தொழில் ஆரம்பிக்கணுங்கிற ஒரு எண்ண முயற்சி எதுவுமே கைகூட மாட்டேங்குதே, இந்த மாதிரி குழப்பத்தில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே தெளிவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஒன்று என்னன்னா, எதுவுமே செய்ய முடியாத நிலைமைகள் மாறி தோல்வியுற்றாலும் பரவாயில்ல, எதையாவது செய்யலாம் என்கின்ற தன்னம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாள் கும்பத்திற்கு இன்றைக்கு.
மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே பொருள் வரவு கிடைக்கக்கூடிய நல்ல நாள். பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் மங்கள யோகத்தில் சேர்ந்திருக்கிறது மிகப்பெரிய ஒரு அமைப்பு. வயதானவர்கள் மூலமாக இன்றைக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கும். அதுவும் சொல்லப்போனால் பாட்டி போன்ற அமைப்புகள், ஒரு அறுபது வயது கடந்த பெண் மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, பாட்டிகள் அத்தைகள், இவங்க மூலமாக இன்றைக்கு ஏதாவது ஒரு லாபங்கள் கிடைக்கும். ஒரு கடனாவது இன்றைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அத்தையிடம் கடன் கேட்டிருக்கிறேன், பாட்டியிடம் ஏதாவது உதவி கேட்டிருக்கிறேன், அவர்களுடைய வீடு வாசல் வாகனம் போன்ற சொத்து பத்து அமைப்புகளில் சில விதமான சிக்கல்கள் இருக்கின்றன. சொத்தை பிரிச்சுக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய இதெல்லாம் இருக்குது, நான் ஒன்று சரியாகத்தான் போகிறேன், நான் கொஞ்சம் க பணிஞ்சு தான் போகிறேன், ஆனால் அவர் அப்படியே மூர்க்கத்தனமாக எதிர்க்கிறார் என்பது போன்ற ஒரு நிலையில வயதான பெண்மக்கள் மூலமான ஏதேனும் ஒரு கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இன்றைக்கு அதற்கான ஒரு தீர்வுகள் வழிகாட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு கிழக்கு திசையிலிருந்து நல்ல தகவல்கள், நல்ல ஒரு அமைப்புகள்லாம் வரும். சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் ஏற்கனவே இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு இருக்கின்ற நாடுகளில் நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. அந்த நாடுகளுக்கு போவதற்கான பாஸ்போர்ட், விசா போன்றவைகளை ஏற்பாடு பண்ணி கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான உறுதிகள் இன்னும் இரண்டு மூன்று வாரத்திலேயே வரக்கூடிய எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது. மீனத்தினர் அனைவருக்கும் வயதிற்கு ஏற்ற வகையில் இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் ஒருவர் கேட்டிருக்கிறார், மிக ரத்தன சுருக்கமான ஒரு கேள்வி. ஐயா, மலையே தலை மேலே விழுந்தாலும் அசராமல் ஒரு சில பேர் இருக்கிறாங்கல்ல, இவங்கள மாதிரியான ஒரு அவருடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்னு கேட்டிருக்கிறார். உண்மையிலே நுணுக்கமான கேள்வி. அதாவது மன உறுதி உள்ளவர்னு சொல்லாமா? மலையே இடிஞ்சு தலையில் விழுந்துகிட்டு இருக்கு, அப்போ கூட அவர் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, அல்லது என் அடுத்து என்ன பண்ணலாம், ஒரு பதற்றப்படாத ஜாதகம் அப்படிங்கிற அமைப்பில் பார்க்க போகிறீர்களே. ஆனால் இந்த பதற்றம் போன்றவைகளை கொடுக்கக்கூடியது ஒன்று, ஒருவர் ரொம்ப நிதானமாக இருப்பார், அல்லது ரொம்ப அவசர கொடுக்கையாக இருப்பார். ஒருவர் செய்வதற்கு முன்னால் கடுமையாக யோசிப்பார், ஒருவர் செய்வதற்கு முன்னால் யோசனையை செய்ய மாட்டார். இதையெல்லாம் விழாம பொறுமையாக நிதானமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா அவருக்கு அந்த சனி பகவான் சுபத்துவமாக இருக்க வேண்டும். எதையும் நிதானமாக செய்யவே முடியாத இவர் எப்பவுமே இப்படி செய்ய மாட்டார்ப்பா, என்னப்பா யோசிச்சார்னா யோசிச்சுக்கிட்டே இருப்பார், முடிவே சொல்ல மாட்டார். இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு சனி தான் சொந்தக்காரர். ஆனால் அதே சனி பகவான் அங்கே குருவோடோ சுக்கிரனோடோ பௌர்ணமி சந்திரனோடோ சேரும்போது அந்த நிதானம் போன்ற பக்குவம் போன்ற மன உறுதி போன்ற அமைப்புகளை தந்து விடுகிறார். ஒரே கிரகம் தாங்க ரெண்டு விதமான பலன்களை செய்யும். அது இருப்பிட இருப்பின் அமைப்பிற்கேற்றாலும் சுபத்துவ பாபத்துவத்திற்கேற்றார் போலவும். கத்தி அடிக்கடி சொல்லுவோம் இல்லையா, கத்தி கழுத்தையும் நறுக்கும் ஆப்பிளையும் நறுக்கும்னு சொல்லுவோம் இல்லையா. ஒரே கத்தி தான், செயல் தான் வேற வேற மாதிரி. ஒன்று கழுத்து, இன்னொன்று ஆப்பிள். அப்போ என்ன நடக்குது, சனி வந்து பொறுமையும் மந்தமும் ஒரு நிலையில தன்னம்பிக்கை இல்லாத நிலையும் ஒரு மாதிரியான ஒரு நிதான போக்கு ஓடக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய அதே அமைப்பு சனி சுபத்துவத்தை அடைந்து விட்டால், சனி லக்னத்தோடு சேர்ந்து குரு சுக்கிர தொடர்புகள் இருக்கும்போது ஒருவருக்கு அந்த மலையே விழுந்தாலும் நிதானமாக இருந்து எப்படிப்பட்ட தன்மைகளை அந்த அசராத பதறாத ஒரு பக்குவ அமைப்புகளை கொடுத்து இதிலிருந்து எப்படி மீள்வது என்கின்ற அமைப்பை கொடுப்பார். இந்த இடத்துல ராசியும் கெட்டிருக்கக்கூடாது. ராசி என்பது சந்திரன். சந்திரனோடு இங்கே ராகு போன்றவர்கள் கேது போன்றவர்கள் சேர்ந்திருந்தால் இந்த மனக்குழப்பம் வந்துவிடும். ஆகவே மனமே நம்மளை இயக்குகிறது, மனமே பதற்றப்படாத ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியது. ஆகவே இங்கே ராசி என்கின்ற சந்திரன் வளர்பிறை அமைப்பில் பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கும் பொழுது ராகு கேதுக்களோடு சேராமல் இருக்கின்ற ஒரு நிலையில லக்னத்தோடு சனி சுபத்துவமாக ஒருவருக்கு தொடர்பு கொண்டிருந்தால் அவர் எந்த ஒரு விஷயத்தையுமே பதற்றப்படாமல் யோசிக்கக்கூடியவராக கண்டிப்பாக இருப்பார். நீங்கள் அறிந்த ஜாதகங்கள் இந்த விஷயத்தை பாருங்க. இவர் வந்து ரொம்ப நிதானமாகத்தான் இருப்பார். அவசர கொடுக்கையாக எதையும் டக்கு புக்குன்னு செஞ்சிட மாட்டார். செஞ்சுட்டு அதுக்கப்புறம் யோசனை பண்றவராக இருக்க மாட்டார். அதே நேரத்தில் சம்பவங்கள் என்பது நம்ம எதிர்பாராம சில நேரத்தில் வந்துடும். ஒரு கா ஒரு பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கிறோம், அந்த பஸ்ஸுக்கு திடீரென்று ஏதேனும் ஒரு பிரேக் டவுனோ விபத்தோ நடக்குது அப்படின்னு சொன்னால் அது நம்ம கையை மீறினது இல்லையா? நம்மை கையை மீறி இயற்கையின் சா சார்பாக ஏதோ ஒரு சில விஷயங்கள் நடக்கின்றன. வாழ்க்கையிலேயும் அப்படித்தான். நம்ம வந்து ஒரு முடிவை எடுக்கலைன்னா கூட ஒரு இடத்துல ஒரு முடிவை எடுக்கும்படி நிர்பந்தப்படக்கூடிய அமைப்பு, அல்லது தவறாக ஒருவர் ஏதோ ஒன்று செய்ய போக அது நம்முடைய தலைமையில், இப்போ அவர் நேயர் கேட்ட மாதிரி மலையே இடிஞ்சு நம்ம மேலே விழுந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கும் இல்லையா? இந்த மாதிரியான அமைப்புகளில் பக்குவப்பட்ட நிலைகள் இருக்கணும்னா அவர் பன்னிரெண்டு லக்னங்களில் எந்த லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும் சரி, லக்னம் லக்னாதிபதியோடு அங்கே சனி சுபத்துவமாக தொடர்பு கொண்டு, நீங்க எப்போது மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னு வைங்க, லக்னத்திலேயே சனி இருந்தாலும் அங்கே புதனோடு இருந்து லக்னத்தை குரு பார்த்து, அல்லது அங்கே குரு இருந்து, குரு புதன் சனி போன்ற இந்த மூன்று கிரகங்களும் லக்னத்திலிருந்து, ஏற்கனவே இரண்டு கிரகங்கள் புதனும் குருவும் அங்கே லக்னத்தில் திக்பலம் என்கின்ற ஆட்சி என்கின்ற ஒரு அமைப்பில் சுபத்துவமாக இருப்பார்கள். அங்கே அந்த சுபத்துவமாக இருக்கக்கூடிய இடத்துல போய் சனி போய் சேர்ந்துருச்சுன்னா அந்த நிதான போக்கு என்கின்ற ஒன்று வந்துவிடும். புதன் அறிவை குறிப்பவர், குரு நல்லவைகளை குறிப்பவர். இந்த ரெண்டு பேருடன் சேர்ந்திருக்கின்ற அந்த சனி இப்பொழுது நீங்கள் கேட்ட பதற்றமில்லாத ஒரு மனதை கொடுப்பார். அதை போலவே சந்திரன், மனதும் இயக்கப்படுகின்ற ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய சந்திரன் அங்கே இப்பொழுது நான் சொன்னதைப் போல வளர்பிறை அமைப்பிலோ அல்லது பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நிலையில் இருந்தால் நீங்கள் கேட்ட இந்த பக்குவம் என்பது அந்த ஜாதக அடிப்படையில் அவருக்கு நன்றாகவே வந்துவிடும் என்பதுதான் உண்மை. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.